அமாவாசை நாள் என்பது முன்னோர்கள் வழிபடுறக்குரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் அதை தவிர இந்த நாளுக்கு வேற என்ன சிறப்பு இருக்கிறது, இதை ஏன் முக்கியமான நாளாக நம்ம சொல்கிறோம்? அமாவாசை என்ற நாள் கெட்ட நாளா நல்ல நாளா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசை நாள் என்பது ரொம்பவே முக்கியமான விரத நாளாக சொல்லப்படுதுங்க. அமாவாசை திதி என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வழிபட்டோம்னா அவர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றிலிருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே செய்வதில்லைங்க. இது முன்னோர்களை வழிபடுவதற்கு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உரிய நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுவதனால இந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யப்படுவதில்லைங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தென்பகுதியில் இது போன்ற நம்பிக்கை இன்றளவும் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது இல்லைங்க. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்பது, புதிய வாகனங்களை வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய தொடக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இப்படி இரண்டு வேறு கருத்துகள், நம்பிக்கைகள், பழக்கங்கள் இருப்பதனால அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு எழுந்திருக்குதுங்க. இப்படி அமாவாசை பற்றி பல சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கக்கூடியவங்க இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும். அன்றைய நாளில் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. பூமிக்கு வந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா தலைமுறைகளை சூட்சும முறையில் கண்காணிப்பாங்களாம். அவர்களுடைய வாரிசுகளான நம்ம தொடங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்களாம், ஆசீர்வாதமும் செய்வாங்களாம். அதனால தான் பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை நம்ம வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்தால் அமாவாசை நாளில் புதிய காரியங்களை தொடங்கணும்னா நிச்சயமாக நல்லதாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்களை செய்வதனால எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. மேலுமே முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய நாள் அமாவாசை நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாள் நல்ல நாளாகவே சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏழை எளியவர்களுக்கு அமாவாசை நாளில் நம்ம அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் உங்களால் முடிந்த அளவு உணவை நீங்கள் அன்னதானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க.
அமாவாசை நாளில் பசு, காகம், நாய், பூனை மற்ற உயிரினங்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அமாவாசை நாளில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் போன்றவற்றை நம்ம செய்வதாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி முடியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல போட போய் செய்யலாங்க. இது ரெண்டுமே முடியாதவங்க வீட்டில் கூட நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. மேலுமே அமாவாசை நாளில் நம்முடைய தலையில் எண்ணெய் தடவக்கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் கடலில் போய் நீராடுவது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா நதியில் கூட நீங்கள் நீராடலாங்க. அமாவாசை நாளில் காலை சூரிய உதயத்தின் போது கடலிலிருந்து எடுக்கப்பட்ட நீரை உங்கள் வீடு முழுவதும் தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உற்றார் உறவினர் தொடர்பில்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை நாளில் மட்டும் தங்கி மரத்தோட சாரத்தை சாப்பிடுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அமாவாசை நாளில் மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளோ புல் பூண்டுகளையோ நம்ம தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது. மாதம் மாதம் வருகிற ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அமாவாசை நாளுங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், தானம் போன்றவைகள் மட்டும் இல்லைங்க, சில எளிய பரிகாரங்கள் நம்ம செய்வதனால உயர்வான பலன்களை பெற முடியுங்க. அப்படியே அமாவாசை நாளில் சில எளிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை நம்ம செய்வதனால நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வ வளமானது பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால் பொருளாதாரம் தொடர்பான துன்பங்களிலிருந்து நம்மால் விடுபட முடியுங்க. அமாவாசை என்பது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு மற்றும் பரிகாரத்திற்குரிய நாளாகுங்க. அமாவாசை திதி முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, பரிகாரங்கள், தான தர்மங்கள் போன்றவை பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் சில குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே அதிகமான பலன்களை நம்மளால் பெற முடியும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மிருக சிரிஷ அமாவாசை அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில காரியங்கள் பார்த்திங்கன்னா செல்வ வளத்தை அதிகரிக்க மட்டும் இல்லாமல் முன்னோர்களையும் திருப்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நம்முடைய பொருளாதாரத்தை உயர்வான நிலையானது காணப்படும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. கார்த்திகை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க.
அன்றைய நாளில் காலை பத்து இருபத்தெட்டு மணிக்கு திதி தொடங்கி நவம்பர் இருபதாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று மணி வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாளில் எந்த அஞ்சு விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அமாவாசை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு நதிகளில் போய் புனித நீராடுவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கக்கூடிய நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து நம்ம குளிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. குளித்து முடித்த பிறகு ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து நம்ம அமாவாசை நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் சூரியன் மறைந்த பின்னாடி மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நம்முடைய வீட்டு நிலைவாசல்லையோ இல்லைன்னா துளசி செடிக்கு பக்கத்துலேயோ இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம விளக்கேற்றுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நம்ம அமாவாசை நாளில் செஞ்சுட்டு வருவதனால அதிர்ஷ்டம் பெருகும், நம்முடைய வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம வழிபடும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி நம்ம அரச மரத்தை சுற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம செய்வதனால பித்ரு தோஷம் போகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் அரச மரத்தை நம்ம வழிபடுவதனால முன்னோர்களுடைய ஆசை கிடைப்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்களாமா. நமக்கு செல்வ வளமானது அதிகரிக்குங்க. பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் பெருமாளை நம்ம வழிபடுவதனால செல்வ வளம் அதிகரிக்குங்க. வெற்றி போன்றவை தேடி நம்ம வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அன்றைய நாளில் பெருமாளுடைய விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதற்கு பஞ்சாமிர்தத்தால் நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. விக்கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெருமாளுடைய படம் இருந்தாலும் சரிங்க, அந்த படத்தை வைத்து அதற்கு நெய்வேத்தியம் படைத்து துளசி இலைகள், மஞ்சள் நிற பூக்கள், சந்தனம், இனிப்பு வகைகளை படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம இப்படி அமாவாசை நாளில் பெருமாளை வழிபடும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தையோ இல்லைன்னா பெருமாளுடைய நூற்றி எட்டு திருநாமங்களையோ நம்ம சொல்லி வழிபடுவது நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் நம்ம இப்படி பெருமாளை வழிபடுவதனால நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளம் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா மேலுமே அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் மாவிளக்கு இல்லைன்னா களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கேற்ற வேணுங்க. நீங்கள் ஏற்றிய இந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் நதியில், அதாவது ஓடக்கூடிய தண்ணீரில் நீங்கள் விட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் பெறுங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். செல்வம் சேர்வதற்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாளில் தலைமுடியை வெட்டக்கூடாதுங்க. நகம் வெட்டுவது போன்ற செயல்களை நம்ம தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அசைவ உணவுகளை சமைப்பது சாப்பிடுவது அன்றைய நாளில் கூடாதுங்க. இந்த பதிவில் அமாவாசை நாள் நல்ல நாளாக கெட்ட நாளாக, அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்ய வேணும், செல்வ வளம் எப்படி பெருகும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.